சொல்றாரு பாருங்க, யாரு மறைந்து மறைந்து தீய வினைகள் செய்கிறார்களோ, பிறருக்கு தீங்கு செய்கிறாரோ, அவரு மறைந்து வாழக்கூடிய அந்த நிகழ்வுகளை வைத்தே சொல்லிடலாம், அவரு நல்லவர் இல்ல. அப்போ யார் சார் நல்லவர்? எப்பவுமே வெளிப்படையாக இருப்பவர், அவர் அருங்கேடன், அவர் தீங்கு செய்யாதவர் என்று ஆக அற்புதமா திருவள்ளுவர் சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் புன்முக சிரித்தபடியாக புன்முறுவலாக இருங்கள், எல்லோரிடத்திலும் வெளிப்படையாக இருங்கள், எல்லோரிடத்திலும் கலந்து பேசி உரையாடுங்கள், நீங்கள் தனிமைப்படாதீர்கள். நீங்கள் தனிமைப்பட்டீர்கள் ஆனால் நீங்கள் பிற மக்களிடத்துல எப்படி பார்ப்பீங்க, பார்க்கப்படுவீங்க அப்படின்னா, இவர் தனிச்சே இருக்கிறாரு, இவர் வந்து ஏதோ ஒரு தீய வினை செய்கிறார் போல, அதனால்தான் இவர் தனியா இருக்கிறாரு அப்படின்ற கண்ணோட்டத்துக்கு நீங்க உள்ள ஆயிடுவீங்க. ஆக நம்முடைய இளைய பிள்ளைகளிடத்தில் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் தனிமையில் இருக்காதீர்கள், எப்பொழுதும் எல்லா மக்களிடத்திலும் வெளிப்படையாக இருங்கள், மகிழ்ச்சி பேசி சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி, ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. மொய்தீன் பாஷா. நன்றி.